Hi friends, நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி GopiNath. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதத்தில் ஒரு காகத்தில் ஒரு ஃபீமேல் தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்க நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லைக்கு வரும், அதையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து கிளிமூக்கு கோழி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்க்கலாம். நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தலைமூக்கும் சரி நல்லா அருமையான சைஸ் வரும், பெருவெட்டு நல்லா அருமையான ஒரு ஃபீமேல் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல மூக்கு கனம் இருக்கும், சரிங்களா? இந்த கால் விரல் பெண்டு, ரெக்கை கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. பியூராக இருக்குது வண்டி. சிக்ஸு பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக பர்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். பூ மத்து பூ தான், நல்லா இருக்குது. நல்லா ஆக்டிவாக நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கு அனுப்பிட்டுருக்கோம். டிரான்ஸ்போர்ட்டு ஆல் இந்தியாவுக்கு அனுப்பிட்டுருக்கோம். இல்லை நீங்கள் லைவாக கூட வந்து கூட நம்ம பிளேஸ்க்கு வந்து கூட நீங்கள் பார்த்து கூட வாங்கிக்கலாம். நல்லா அருமையான ஒரு ஃபீமேல், நாலு மாதம் ஆகுது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள்ஸ் இருக்குது. லைவாக வந்து கூட நம்ம பிளேஸ்க்கு வந்து கூட வாங்கிக்கலாம். விருப்பம் இருந்தால் கால் பண்ணுங்கள், சரிங்களா? நல்லா அருமையான ஒரு ஃபீமேல், மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.